வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு நாம் தவத்தின் அவசியம் மற்றும் பலன்கள் பற்றி சிந்திக்கிருக்கின்ற நண்பர்களே, இந்த உலகத்தில் வாழ்நாள் முழுவதும் உடம்புல நோய் இல்லாமல் மனம் அமைதியாக வாழ்வதற்கு கிடைத்த அரிய நல் வாழ்க்கையை சிறப்பாக அமைக்க நமக்கு தவம் உதவுது. துன்பம் இல்லாமல் இன்பமாக வாழ யாருக்கு தான் ஆசை இல்லை? எல்லாருக்கும் இன்பமாக வாழ தான் ஆசை இருக்கு. தவசக்தி என்பது என்னன்னா தூய்மையான இயற்கையான வான்காந்த சக்தி தான். நம்ம வீட்டில் இப்போ கரண்ட் சப்ளை வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக வருதுன்னு வைங்க, அப்போ என்ன ஆகும்? TV, washing machine, fridge, mixie இதெல்லாம் சரியாக ஓடாது. அந்த மாதிரி குறை இருக்கிற நம்ம ஜீவகாந்தத்தினால நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் மனோசக்தி மற்றும் மன அமைதியும் கெட்டு போகும். இப்போ நாம் செஞ்ச, நம்ம முன்னோர்கள் செஞ்ச தீய வினைகளின் அளவுக்கேற்ப தான் நம்ம உடம்புல ஜீவகாந்தம் குறப்பட்டிருக்கு. யார் காரணம் என்பதை ஆராய்ச்சி செஞ்சு கொண்டிருக்காம போதிய அளவு அழுத்தமுள்ள மின்சாரத்தை கொடுத்தா எப்படி அந்த மின் சாதனங்கள் மீண்டும் சிறப்பாக இயங்குமோ, அதே போல எளிதாக தவத்தின் மூலம் நம்ம உடம்புல போதிய அளவு அழுத்தமுள்ள தூய காந்த சக்தியை கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொள்ளலாம். அதற்கேற்ப தான் நம்ம உடம்பு மனசு சிறப்பாக இயங்க தொடங்கும். இப்போ சரியான வோல்டேஜ் நம்ம வீட்டுக்கு கரண்ட்டு சரியான முறையில் வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ சிறப்பாக இயங்குது. அதை மாதிரி தான் நம்ம பயிற்சி செஞ்சு அந்த தூய்மையான காந்தத்தை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்தும் போது நம்ம உடம்பும் மனசும் நல்லா இருக்கும். சரி, 14 வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண் அனைவருமே தவம் செய்ய தகுதியுடையவங்க தான். தவ ஆற்றலை ஒரு அருமருந்து அப்படின்னே முன்னோர்கள் சொல்கிறாங்க. மனிதர்கள் எல்லாருக்குமே தவசக்தி தேவைதான் என்றாலும் வாழ்க்கையில் சில முக்கியமான நபர்கள், அதாவது எல்லாருமே தவம் செஞ்சுதான் ஆகணும். இங்கே நான் சிலரை எப்படிப்பட்டவங்கெல்லாம் தவம் அவசியம் செய்யணுங்கிறத இங்கே வகைப்படுத்தி சொல்கிறேன்.
முதல்ல பொதுவாக 40 வயசுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைய தொடங்குது. அதை விரைவாக சீக்கிரமாக ஈடுகட்ட தவப்பயிற்சியில் ஈடுபட்டால் உடம்புல நோய் ஏற்படாமல் எளிதாக பாதுகாத்து கொள்ளலாம். மனசுலும் பிரச்சனைகளை தாங்குற சக்தியும் அதிகமாயிடும். மேலும் வயசு வேறுபாடு இல்லாமல் தங்களோட உடம்பு மனசை தாங்கும் சக்திக்கு மேலே உடம்புல நோயையும் மனசுல அழுத்தத்தையும் கொண்டவங்களும் பயிற்சி அவசியம் செய்யணும். அதாவது டாக்டர் சொல்லுவாங்க, எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ் இருக்குது, டென்ஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் ஏதாவது யோகா சென்டருக்கு போய் நல்ல ஒரு பயிற்சி செய்கிற ஆசிரியர்கிட்ட நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு செய்யுங்கன்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. அது உண்மைதான். குடும்பம், தொழில் ரீதியாக அதிக சுமைகளை ஏற்றுக்கொண்டு அவதிப்படுறவங்களும் அவசியம் பயிற்சி செய்யணும். நல்லவங்களாகவும் அதே சமயத்தில் குடும்பத்தில், தொழிலில் மற்றவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு தன்னோட நல்ல கருத்துக்களை வெளிப்படுத்த முடியாமல், செயல்படுத்த முடியாமல், தைரியமாக இல்லாமல் இருப்பாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நல்லவங்களும் பயிற்சி அவசியம் செய்யணும். ஞாபக மறதி, மனசுல குழப்பம் அதிகமாக உள்ளவங்களும் பயிற்சியில முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும். வாழ்நாள் முழுவதும் மருந்து மாத்திரைகளை விடாம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்கெல்லாம் அவசியம் மனவளக்கலை பயிற்சிகள் அனைத்தையும் ஒன்று விடாமல் தினந்தோறும் செய்யணும். பிறவியிலேயே நோய்களை பெற்றவங்க, அதாவது ஹெரிடிட்ரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, பரம்பரை பரம்பரையாக சில நோய்கள் விடாமல் துரத்தி கொண்டு வரும். எனக்கு தெரிந்த ஒரு பேராசிரியர், அவரோட அப்பா, அம்மா, அக்கா, அண்ணன் இப்படி எல்லாருக்குமே சக்கரை வியாதி பரம்பரை பரம்பரையாக இருந்தது அப்படின்னு சொன்னார். அவர் இளம் வயதிலேயே பயிற்சிக்கு வந்து தீவிரமாக பயிற்சி செஞ்சதுனால அவருக்கு அந்த சர்க்கரை வியாதி வரலை, பரம்பரை நோயை அவருக்கு வரல. இறுதி வரை நல்ல ஆரோக்கியமாகவே அந்த பேராசிரியர் தன் வாழ்நாள் முழுவதும் பிறருக்கு தொண்டு செய்து தானும் அதில் இன்புற்றே வாழ்ந்தார். எங்க எல்லாருக்குமே ஐயா ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தாங்க. நீண்ட காலமாக இந்த மன அழுத்தம்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மன அழுத்தம் இருந்தா உடம்புல நோய் வரும். அப்ப இந்த நீண்ட கால மன அழுத்தத்தினால உடம்புல நோய் ஏற்படுத்தி கொண்டவங்க கட்டாயம் செய்யணும் பயிற்சி. நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள்ல ஈடுபட்டு உடம்பை கெடுத்து கொண்டவங்க இவங்களும் நிச்சயம் பயிற்சி செய்யணும்.
எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி இளம் வயதிலிருந்தே ரொம்ப சடங்கு சம்பிரதாயங்களை ஈடுபட்டு பக்தி மார்க்கத்தில் ஒரு வெறித்தனமாக இருந்தாங்க. வெள்ளிக்கிழமை வருதுன்னா வியாழக்கிழமையே வீடெல்லாம் கழுவி விட்டு வீட்டில் சுவாமி பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு அங்கே இருக்கிற சிலைகளெல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு உடை மாற்றி நகை மாற்றி அழகு பார்த்து அப்படியெல்லாம் இருந்தவங்க வயதாக ஆக அவங்களுக்கு இயலாமை வந்ததுனால தன் மீதே ஒரு வெறுப்புணர்ச்சி ஏற்பட்டது. அப்போதான் அந்த பெண்மணி மனவளக்கலை பயிற்சியில் சேர்ந்தாங்க. நாள்தோறும் மன்றத்துக்கு வந்து பயிற்சி செஞ்சு தத்துவ விளக்கங்கள்லாம் கேட்டு தன் அறிவுக்கு தெளிவு ஏற்பட்ட பிறகு தேவையற்ற சடங்குகளை விட்டாங்க. அந்த சம்பிரதாயங்கள்லையும் அதிகமாக அளவுக்கு அதிகமாக ஈடுபடாமல் அளவோடு ஈடுபட்டு எது தேவையோ அதை மட்டும் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. தான் அறியாமையில் செய்த தவறுகள்லாம் தன் உடம்பை எப்படியெல்லாம் பாதித்தது, வாழ்க்கையில எவ்வளவு சிக்கல்களை ஏற்படுத்தியது என்பதை மன்றத்தில் வந்து அவங்க சொன்னாங்க. அதனால அந்த பெண்மணி சொன்ன அந்த கூற்றும் நிச்சயம் எடுத்துக்கொள்ளணும். வாழ்க்கையில ஏற்பட்ட திடீர் துன்பங்கள், இழப்புகளால மனம் உடைஞ்சவங்க இவங்கெல்லாம் கட்டாயம் பயிற்சி செய்யணும். ஏன்னா இந்த கொரோனா பீரியட்ல எதிர்பாராத விதமாக நிறைய பேர் அந்த அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற முக்கிய நபர்களை இழந்துட்டாங்க. இப்போ அந்த சமயம் மனவளக்கலை பயிற்சியாளர்களும் அவங்க வீட்டில் சில பொருட்களை இழந்தாலும் சரி, மக்களை இழந்தாலும் சரி, எப்படினாலும் இழப்பு இழப்பு தான். பொருட்களை இழந்தா கூட இன்னொருத்தர் மூலமாக வாங்கி கொள்ளலாம். ஆனால் சில மக்களை இழந்தா அந்த துக்கத்தை எப்படி தாங்கிறது? பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தவங்க தான் விரைவில் அந்த துன்ப நிகழ்ச்சியிலேருந்து மீண்டு வந்தாங்க. நான் பார்த்த ஒரு சிலர்லாம் இப்படி தான் சொன்னாங்க, அந்த இழப்பு எங்களால் தாங்கி கொள்ள முடியல, ஆனால் பயிற்சியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சதுனால சுவாமிஜியோட பயிற்சிகளை விடாமல் செஞ்சு தத்துவ விளக்கங்களையும் அடிக்கடி கேட்டு நாங்கள் அறிவு தெளிவு பெற்ற பிறகு இந்த துன்ப நிகழ்ச்சியிலேருந்து எங்களை மீட்டு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்போதும் எதை பற்றியாவது பயப்படுறவங்க, கவலைப்படுறவங்க இவங்கெல்லாம் கட்டாயம் பயிற்சி செய்யணும். ஏன்னா இவங்க படுற பயத்தினாலையும் ஏற்படுத்தி கொண்ட தேவையற்ற கவலை, கற்பனையான கவலைகளினாலும் அவங்களும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் அவசியம் பயிற்சி செய்யணும். மிக எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பெரும்பாலும் இன்னைக்கு சின்ன திரைகள் நிறைய சீரியல்ஸை வெளியிடுறாங்க. அப்போ தெரிந்தோ தெரியாமலோ யாராவது ஒருத்தர் அந்த சீரியலில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படியாவது பார்க்காம இருக்கிறவங்க காதுலேயும் அந்த உணர்ச்சி வசப்பட்ட அந்த டயலாக் எல்லாம் போகுது. அதுவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அன்பர்களோட உணர்ச்சியை தூண்டி விடுது. திரைப்படங்களும் சின்ன திரைகளும் நிறைய பெருகிவிட்டன. அப்போ அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டா என்ன ஆகும்? துன்பம் தான் மிஞ்சும். அவங்களும் நிச்சயம் பயிற்சி செஞ்சு அறிவு வசப்பட்டு தானும் மகிழ்ந்து மற்றவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக விளங்கணும். மிக அதிகமாக எதிர்மறை எண்ணங்களை உடையவங்களும் பயிற்சி செய்யணும். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுவாங்க. எந்த விஷயத்துலையும் அவங்க பாசிட்டிவாகவே இருக்க மாட்டாங்க. பாசிட்டிவாக இருக்கிறவங்கள அவங்க எண்ணத்தையே திசை திருப்புற அளவுக்கு இந்த எதிர்மறை சிந்தனையாளர்கள் பேசுவாங்க. அவங்க நடத்தையும் அப்படி இருக்கும். அவங்கள சுற்றி ஒரு துன்ப அலைகள் தான் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்டவங்களை சந்திக்க நேரும்போது நல்ல நேர்மறை எண்ணங்களை உடையவங்க பெரும்பாலும் அவங்களுக்கு புத்தி சொல்லாமல் அமைதியாக இருந்து அந்த அமைதியிலேயே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பாங்க. அப்போ அந்த அமைதி அலையில் இருக்கிற அந்த எண்ண அலைகளே அந்த எதிர்மறை எண்ணங்களை பேசக்கூடியவங்களை அமைதிப்படுத்தும். அது நான் சிலரை பார்த்துருக்கிறேன். சிலர்லாம் எதிர்மறை எண்ணங்களை ரொம்ப ஆரம்பத்தில் வச்சுட்டு மன்றத்துக்கு வருவாங்க. அப்போது தவத்தில் ஈடுபட்ட பிறகு ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி எனக்கு கிடைச்சது. ஏதோ எனக்கு இப்போது நெகட்டிவான எண்ணங்கள் வரல. இந்த ஒரு அரை மணி நேரம் தவத்திலேயே மனசு இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கே, இன்னைக்கு தான் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்னு கூட அந்த அன்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்து சமுதாயத்தில் நிறைய பகை உணர்ச்சியை உடையவங்க, பகையை வளர்த்து கொண்டவங்களும் பயிற்சி செய்யணும். பெரும்பாலும் துன்பத்தை சமுதாயத்தில் கொடுக்குறவங்களும் பகையை சந்திக்கிறாங்க. ஏன்னா நல்லவர்களெல்லாம் இப்படி அறியாமையில நிறைந்த மக்களை துன்புறுத்துறாங்களே இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி அந்த துன்பப்படுத்துகிறவங்களை எதிர்த்து நிற்பாங்க. அப்போ துன்பப்படுத்துகிறவங்களும் பகையை சந்திக்கிறாங்க. நிறைய சமுதாயத்துக்கு நல்லது செய்கிறாங்க பாருங்க, அவங்களுமே பகையை சந்திக்கிறாங்க. ஏன்னா சமுதாயத்துக்கு தீமையை விளைவிக்கிறவங்க மூலமாக அவங்க பகையை சந்திக்கிறாங்க. அப்போ நன்மை செய்யணும்னு நினைக்கிறவங்க சந்திக்கிற அந்த பகை உணர்ச்சியை வெல்வதற்கு தவம் மற்றும் அனைத்து பயிற்சிகளும் அவசியம் செய்யணும். மருத்துவர்களால் நோயை தீர்க்க முடியாது அப்படின்னு கைவிடப்பட்டவங்க இவங்களும் கட்டாயம் பயிற்சி செய்யணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மருந்து எடுத்து அதனால் முக்கியமான உறுப்புகளெல்லாம் பாதிக்கப்பட்டும் உறுப்புகளை இழந்தும் கூட வருவாங்க ஒரு சிலர். அவங்கெல்லாம் தீவிரமான சிகிச்சையினால் கைவிடப்பட்டவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கெல்லாம் பிற்கால வாழ்க்கையில் நல்ல முறையில் பயிற்சியை எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செஞ்சு அந்த நோய்கள்னால மருந்துகளோட சைடு எஃபெக்ட்னால படக்கூடிய துன்பத்திலேருந்து தன்னை மீட்டு கொள்வதற்கு பயிற்சியில் ஈடுபடணும். எந்த அளவு முடியுமோ அவங்க அவசியம் செய்யணும். மருத்துவ செலவுகளை மிச்சப்படுத்தி அதை வாழ்க்கையை அனுபவிக்க பயன்படுத்த நினைக்கிறவங்களும் பயிற்சியில் முழுமையாக ஈடுபடணும். ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா, நான் மாதம் 3000 ரூபாய்க்கு மருந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேங்க, இங்கே மன்றத்துக்கு வந்த பிறகுதான் என்னோடய மருத்துவ செலவு மிச்சமாச்சு, இப்போ தான் வாழ்க்கையை நான் முழுமையாக வாழ்கிறேன், மகிழ்ச்சியாக வாழ்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், எங்கள் குடும்பமே இப்போ தான் அமைதியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்னால் என் குடும்பம் பட்ட பாடு இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். சரி, தன்னோட பதவியால் சமுதாய மக்களுக்கு உதவி செய்யும் உயர் பொறுப்பில் உள்ள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் கட்டாயம் பயிற்சி செய்யணும். ஏன்னா நல்ல உயர் பதவியில் இருக்கிற தலைவர்கள் அதிகாரிகள்லாம் அவங்க நல்ல நல்ல எண்ணங்களை மக்களுக்கு செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதற்கு பொறுப்பில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, பல எதிர்ப்புகளை கொடுப்பாங்க. அந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி நல்ல விஷயத்தை செய்வதற்கு ஒரு வல்லமை வேண்டும் அல்லவா? அந்த வல்லமையை தருவது என்ன? நம்ம மனவளக்கலை பயிற்சிகள் தான். சமுதாயத்தில் நடக்கும் பிரச்சனைகளை நினைச்சு தன்னை மிகவும் வருத்தி கொள்பவர்கள். இது கொஞ்சம் வித்தியாசமான விஷயம். நான் இப்படி சமுதாயத்தில் நடக்கிற துன்பங்களெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் நினச்சி ஒரு பெண்மணி அடிக்கடி வருந்துவாங்க. எனக்கு நெருங்கிய சொந்த அந்த பெண்மணி. அவங்க இந்த வருத்தப்படும் போது என்ன ஆகும், அவங்க மூளை செல்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு வலிப்பு நோய் வந்துவிடும். ஏன்னா நடக்க போகிற சம்பவங்கள், சில சம்பவங்கள் அவங்களுக்கு முன்கூட்டியே கனவுல தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சுனாமி வருவதற்கு முன்னாடி அவங்களுக்கு கனவுல சுனாமி வருவதாக ஒரு காட்சியை பார்த்து அவங்க ரொம்ப வருத்தி அதை பற்றியே யோசித்ததுனால அவங்க அந்த வலிப்பு வியாதி வந்தது. இந்த மாதிரி ஒரு சிலர் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி கேஸுன்னு சொல்லலாம். இதை இது ஒரு அசாதாரணமான ஒரு நபர்கள் இவங்கெல்லாம். இப்படிப்பட்டவங்கெல்லாம் கண்டிப்பாக பயிற்சி செய்யணும். எவ்வளவு இருந்த போதிலும் வாழ்க்கையில் முழு நிறைவு இல்லாமல் ஒரு தேடுதலை உடையவங்க.
ஆமாம், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு எல்லாமே இருந்தது, ஆனால் ஏதோ ஒன்று இல்லை அப்படின்னு என் மனசு தேடிக்கிட்டே இருந்தது அப்படின்னு சிலர் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. எனக்குமே ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. எல்லாமே இருக்கே, ஆனாலும் ஏதோ ஒன்று இல்லாத மாதிரியே இருக்கே, அது என்ன என்னன்னு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் மனவளக்கலை பயிற்சிக்கு வந்த பிறகுதான் என்னோட தேடுதல் வேட்கை நிறைவடைந்தது. மனசில் ஒரு அமைதி, ஒரு தெளிவு, ஒரு ஆனந்தம், மன நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே எனக்கு அதுக்கு பிறகுதான் கிடைச்சது. சரி, இது போல தூய காந்தம் தேவைப்படுறவங்க எண்ணற்றவர்கள் இருக்கிறாங்க. பொதுவாக மனுஷனோட அனைத்து குறைகளையும் போக்க வல்லது தவசக்தி அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தியானம் பரம ஔஷதம், தியானம் சர்வரோக நிவாரணி, தவம் ஒரு அருமருந்து அப்படின்னா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து தவத்தோட பலன்களை பார்ப்போம். ஓரிரு நாட்களிலேயே காந்த சக்தியை நம்ம பூர்வ மத்தியில உணர முடியும். காந்த சக்தி தான் அந்த காந்த சக்திக்காகத்தான் இந்த தவமே நம்ம செய்கிறோம். இந்த காந்த சக்தியோட குறைபாடு தான் உடம்புல நோய், மனசுல அழுத்தம்னு பார்த்தோம். வாழ்க்கையில தற்போது உள்ள உடல் மன ரீதியான பிரச்சனைகளை சமாளித்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தவத்தினால கிடைக்கும். தொடர்ந்து தவம் செய்கிற போது ஞாபக சக்தி அதிகமாகும். அதை உடனடியாக நம்ம உணரலாம். மனதுல மெல்ல மெல்ல குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்குங்க. மனம் விரிவடைவதால செயற்கை பிரச்சனைகள் மனதையும் உடலையும் தாக்காது. மருத்துவ செலவு குறையும் அல்லது இருக்காதுன்னு சொல்லலாம். சமுதாயத்தோட நட்பு நலம் ஓங்கும். மனம் ஆற்றலையும் அமைதியையும் பெறும். பிறரை எதிர்பார்க்கறது, கையேந்துறது குறைஞ்சு நம்மாலான உதவியை மற்றவங்களுக்கு செய்யும் நன்மை, அந்த தன்மை உண்டாகும். நேரம், சக்தி, பொருள் எப்பொழுதும் மிச்சமாகவே இருக்கும். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை பிரச்சனைகள், தேவைகள் மாறுபாடு அடையுது. பணம் எப்படியும் பொதுவாக இருக்கும். அவங்கவுங்களுக்கான தனிப்பட்ட தேவையை தீர்த்து வைக்கிறதோ அதே போல தவத்தின் மூலமாக பெறும் சக்தியை வைத்து கொண்டு அவங்கவுங்க தங்களோட பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து கொள்ளலாம். அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருந்தால் தாங்கிக் கொள்ளலாம். அனைத்து தவங்களையும் முறையாக பயிற்சி பெற்ற ஆசிரியர்கிட்ட நாம் கற்றுக்கொண்டு நாள்தோறும் செய்யணும். அகத்தவத்தால் ஐம்புலனை அடக்கி அறிவு அறிந்திடலாம். அகத்தவத்தால் ஆறு குண ஆளுமை பேர் அடைந்திடலாம். அகத்தவத்தால் இல்லறத்தை அன்பகமாக மாற்றிடலாம். அன்பகமாக மாற்றி அனைத்து நன்மைகளையும் நாம் பெறலாம். அகத்தவத்தால் அனைத்துயிர்கள் அருநட்பை பெற்றிடலாம். அகத்தவம் தீவினை அகற்றும், அருள் நெறியை இயல்பாக்கும். அகத்தவமே இறை வழிபாடு அனைத்திலும் ஓர் சிறந்த முறை என்று கூறி வாய்ப்பளித்த அன்புள்ளங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.